உலகெங்கும் வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கடகராசி பெண்களுக்கு இந்த 2025 ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று ஒரு சிறப்பு பார்வை பார்ப்போம். அதற்கு முன் இவர்களுடைய சிறப்பு குணங்களையும் பார்ப்போம். பொதுவாக கடகராசி என்பது காலப்புருஷ தத்துவப்படி 4ஆம் இடமாகும். இந்த 4ஆம் இடம் ஸ்தானத்தில் தாய்மை குணம் கொண்டது. அது மட்டுமல்ல, இந்த 4ஆம் இடத்தில் சந்திர பகவான் ஆட்சி பெறக்கூடிய இடமாக இருக்கிறது. சந்திரன் என்றாலே மனோபாவகன், பெண்மையின் அடையாளமே இந்த சந்திரன் தான். ஆக இந்த சந்திரன் ஆதிக்கத்தில் இந்த கடகத்தில் பிறந்த பெண்கள் இயற்கையாகவே தாய்மை குணம் கொண்டவர்கள். மனதளவில் மிகவும் இவர்கள் மென்மையானவர்கள். இவர்களுக்கு பொதுவாக அதிர்ச்சியான விஷயங்கள் அலர்ஜியாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் மென்மையாக கையாளக்கூடியவர்கள். இவர்கள் எப்பொழுதும் படபடப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்படக்கூடியவர்கள். ஆனால் முகத்தை பார்த்தால் ஒரு அமைதியாக அம்மன் போல் காட்சியளிப்பார்கள். இவர்கள் ஏழ்மையாக வீட்டில் பிறந்தாலும் இவர்கள் வளர வளர அந்த வீட்டில் செல்வம் பெருகும். இந்த கடக பெண்கள் பிறந்த வீட்டில் மட்டுமல்ல, புகுந்த வீட்டில் காலடி எடுத்து வைத்த பிறகு 100% அந்த குடும்பம் நல்ல வளர்ச்சி பெறும். புனர்பூசத்தின் நட்சத்திரங்கள் 4 பாதத்தில் 3 பாதங்களும் மிதுன ராசியில் அடங்கியுள்ளது. இந்த 4ஆம் பாதம் மட்டும் கடகத்தில் அடங்கியுள்ளது. இந்த புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்த பெண்கள் நல்ல படைப்பாற்றல் கொண்டவர்கள், அறிவுத்திறன் கொண்டவர்கள், எந்த ஒரு விஷயத்தையும் ஆழ்ந்து யோசித்து செய்யக்கூடியவர்கள். அரசியல் சாசனம் இவர்களிடம் கற்றுக்கொள்ளலாம். பொதுவாகவே கடகராசியில் பிறந்த பெண்கள் 90% ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கத்தான் மனதார விரும்புவார்கள். இவர்கள் வேலைக்கு போவதாக இருந்தாலும் கூட வேண்டா வெறுப்பாகத்தான் வேலைக்கு செல்வார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு குடும்ப பொறுப்பு அதிகம். இயற்கையாகவே ஒரு ஆண் வேலைக்கு போக வேண்டும், ஒரு பெண் வீட்டை காப்பாற்ற வேண்டும். அதுதான் இயற்கை நியதியாகும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் அப்படி அல்ல. ஆணும் பெண்ணும் இருவரும் வேலைக்கு செல்லக்கூடிய நிலைகள் ஏற்படுகிறது. அதற்காக இந்த கடகராசி பெண்கள் வேலைக்கு சளைத்தவர்களா என்றால் அதுவும் கிடையாது. வேலைக்கு சளைத்தவர்கள் அல்ல. அந்த வேலை செய்யும் நேரத்தை கூட வேஸ்ட் பண்ணாமல் தன்னுடைய குடும்பத்தை அக்கறையாக பார்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கேரிங்கோடு தான் செயல்படுவார்கள். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு அடிமனதில் ஏதோ ஒரு கவலைகள் குடிக்கொண்டிருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் உள்மனதில் ஒரு கருக்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதுவே ஃபியூச்சரில் இவர்களுக்கு இதய நோயாகவும் மாறும். நீங்க தூங்கி எந்திரித்தவுடன் தியான நிலை, மூச்சு பயிற்சி செய்ய வேண்டும். மூச்சு குழாய் பிரச்சனை உங்களுக்கு வராமல் தடுக்க முடியும். பூச நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள், இந்த பூச நட்சத்திரம் முழுக்க முழுக்க சனி பகவானின் ஆதிக்கம் கொண்டது. சனி என்றாலே கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டுக்கு சொந்தக்காரராக விளங்கக்கூடியவர் சனி பகவான். நேர்மைக்கு சொந்தக்காரர்கள் இந்த சனி பகவான். பெரியோர்களை மதிக்க தெரிந்த பெண்மணியாக விளங்கக்கூடியவர்கள் இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள். இவர்களுக்கு இறை நம்பிக்கை அதிகமாக இருக்கும். இதில் பிறந்த பெண்கள் 90% வாழ்வில் எத்தனை முறை விழுந்தாலும் தன் விதிதான் சதி செய்து விட்டது என்று தேர்த்தி கொண்டு யாருக்கும் எந்த இடையூறு இல்லாமலும் ஒதுங்கி வாழ்வார்கள். ஆனால் 10% பெண்கள் அப்படியல்ல, இதுக்கு விதிவிலக்காக செயல்படுவார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் எளிதாக புரிந்து கொள்வார்கள். ஆனால் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்துத்தான் செய்வார்கள். இவர்கள் கொஞ்சம் அவசரக்காரர்கள் தான். இவர்கள் பேச்சில் வேணால் அவசரங்கள் இருக்கலாம், ஆனால் செயலில் நிதானம் கண்டிப்பாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்வார்கள். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் டெக்னீசியம் டெக்னாலஜியும் தெரிந்தவர்கள். இவர்கள் சிறு வயதில் ஏனோ தானோ என்று இருந்தாலும் இவர்கள் வயது வளர வளர அறிவுபூர்வமாகவும் ஆக்க சக்தியும் கொண்டவர்களாக விளங்குவார்கள். பொதுவாக ஒரு பழமொழி இருக்கிறது, ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மாமியாருக்கு ஆகாது என்று தேவையற்ற ஒரு பழமொழியை இன்னும் காலம் காலமாக அதை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். மாமியாருக்கு ஆகாது என்றால் அது எப்படி ஆகாது என்றால், இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் துரிதமாக செயல்படக்கூடியவர்கள், எந்த ஒரு விஷயத்தையும் முற்போக்கு சிந்தனையோடு செயல்படக்கூடியவர்கள். இவர்களுக்கு சிறு வயதிலேயே மெச்சூரிட்டி வந்துவிடும். மாமியார் போஸ்ட் என்பது குறைந்தது தன்னுடைய மகனுக்கு திருமணம் ஆன பிறகு அந்த பெண்களுக்கு ஒரு குறைந்தது 35 வயதுக்கு மேல் அல்லது 40 வயதாக ஆகிவிடும். அந்த மெச்சூரிட்டி இந்த மருமகளாக வரக்கூடிய சிறு வயதிலேயே, அதாவது 20 வயதிலேயே அந்த மெச்சூரிட்டி வந்துவிடும். ஆக அவர்கள் யோசிப்பதற்கு முன் இவர்கள் யோசித்து செயல்படுவதால் ஒரே உரையில் 2 கத்திகள் இருப்பது வாய்ப்பு கம்மி என்பது போல 2 அறிவாளிகள் ஒரே இடத்தில் இருந்தால் அவர்களுக்குள் ஏட்டா போட்டியாகிவிடும். அதனால் என்னவோ ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கும் மாமியாருக்கும் ஆகாது என்று சொல்லியிருப்பார்களே தவிர மற்றபடி தோஷத்தால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் தன் மாமியாரிடம் தன்னுடைய திறமையை காட்டும் பொழுது எங்கே அவர்கள் கோபித்துக் கொள்வார்களோ என்ற ஒரு அச்சம் இருக்கும். இருந்தாலும் இவர்களுடைய அதீத திறமையை இவர்கள் செயல்படுத்தும் பொழுது அவர்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஏற்படும். இவ்வளவுதான் விஷயம். அதனால் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் மாமியாருக்கு ஆகாது என்ற பழமொழியை இந்த பதிவுக்கு பிறகாவது இதனுடைய உண்மைத்தன்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சமையல் கலையில் மிகவும் கெட்டிக்காரர்கள் இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள். மாமியார் தன்னை விட திறமையாக இவர்கள் சமைத்து விடுவார்கள் என்று அவர்களுக்கு ஒரு சிறிய ஈகோ இருக்கலாம். அதனாலேயே இவர்கள் எதை சமைத்தாலும் அதில் ஒரு சிறிய குற்றம் குறைகளை அந்த மாமியார் கண்டுபிடிப்பார். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு இந்த நிகழ்வுகள் நடந்ததா இல்லையா என்று நீங்கள் தான் கமெண்ட்ல சொல்லணும். ஆனால் இவர்கள் வீட்டுக்குள் தான் சண்டை போட்டுக் கொள்வார்களே தவிர வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். ஆக மொத்தம் கடகராசியில் பிறந்த பெண்கள் தாய்மை குணம் கொண்டவர்கள், ஹவுஸ் ஒய்ஃபாகத்தான் இருக்க விரும்புவார்கள். தாய்மை என்றால் என்னவென்று இவர்களை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுடைய 9ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார் ராகு பகவான். உங்களுடைய 3ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்துக்கு வர இருக்கிறார் கேது பகவான். ஆல்ரெடி உங்களுடைய குரு பகவான் 11ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இனி சனி பகவான் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார். திருகோணஸ்தானமான 9ஆம் இடத்துக்கு சனி பகவான் செல்லும் பொழுது எதிரிகள் தொல்லைகள் விலகும், நஷ்டங்களும் கஷ்டங்களும் விலகும். பெரிய லாபம் கிடைக்கவில்லை என்றாலும் ஓரளவுக்கு நிம்மதியான சூழ்நிலைகள் நிகழும். ராகு பகவான் 9ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு வரும் பொழுது வண்டி வாகனத்தில் மிக கவனமாக நீங்கள் செல்ல வேண்டும். எக்ஸ்போர்ட் தொழில் செய்பவர்களுக்கு மிக பாதிப்பு ஏற்படும். உங்களுடைய குடும்பஸ்தானமான 2ஆம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கும் காலத்தில் குடும்பத்தில் மிக கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டும். நீங்கள் எதை பேசினாலும் மிக கவனமாக பேச வேண்டும். அதனால் குடும்பத்தில் நீங்கள் பல பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். வருமானத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் குடும்பத்தில் பல தலைவலிகள் ஏற்படும். அதே சமயம் ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். இதே கடகராசியில் இருப்பவர்கள் ஜோதிடத்துறையிலேயோ அல்லது நீதித்துறையிலேயோ சொல்லால் சம்பாதிக்கக்கூடிய அனைத்து தொழிலிலும் ஆசிரியர், வக்கீல், ஆங்கர், மீடியா போன்ற சொல்லால் சம்பாதிக்கக்கூடிய அனைத்து தொழிலிலும் சிறந்து விளங்குவீர்கள். மெச்சூரிட்டியான பேச்சு உங்கள் வாழ்வை மேம்படுத்தும். இந்த நேரத்தில் மற்றவர்கள் உங்களை தூண்டிவிட்டு உங்கள் பேச்சை திசை திருப்ப பார்ப்பார்கள். இந்த பதிவை நீங்கள் பார்த்த பிறகாவது நீங்கள் உஷாராக செயல்பட்டு விஜய் படத்தில் சொல்வது போல பேதனுடைய உம்மனும் கடுப்பேதனுடைய கம்முனும் இருந்தால் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும் என்று சொல்வது போல நீங்களும் அப்படி செயல்பட வேண்டும். ஆனால் வருமானத்துக்கோ வேறு எந்த ஒரு பிரச்சனைக்கும் தடைகளும் தாமதமும் ஏற்படாது. நிச்சயம் நல்ல வசதி வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் உங்க நாக்கை வைத்தே உங்களுக்கு பல கஷ்டங்களை கொடுக்க பலரும் காத்திருப்பார்கள். சொற்களை நீங்கள் பார்த்து உபயோகித்தால் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல விதமாக அமையும் என சொல்லி, உண்மைக்கும் உயர்வுக்கும் பெயர் கொண்ட இந்த கடகராசி பெண்களுக்கு இறைவன் அருளால் எல்லாம் நலமாகவே நடக்க வேண்டும் என சொல்லி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.